அன்பு வணக்கம் சொந்தங்களே. மத்தியானம் என்ன லஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு போட்ட சாம்பார், சாதம். இதுதாங்க இன்றைக்கி என்னையோட லஞ்ச் மெனு. இது எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். டிஃபன் என்னன்னா வெண்பொங்கல் தாங்க செஞ்சேன். ஹோட்டல் ஸ்டைலில் வெண்பொங்கலும் சாம்பாரும் செஞ்சேங்க. அது ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அப்படியே சட்னி எடுக்க மறந்துட்டேன். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு. காலையில் டிஃபன் முடிஞ்சிருச்சு. அப்புறம் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேங்க. பச்சை பயிரை முளை கட்டி வச்சுருந்தேங்க. இது என் பையங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. தினமுமே நீங்கள் ஒரு பயிர் வகையை நீங்கள் சாப்பாட்டுக்கோ இல்லை காலையில் டிஃபனுக்கோ நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. புரோட்டீன் வந்து அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். அது முளைக்கட்டிய பயிரை நீங்கள் சாப்பிட்றப்ப நம்ம உடம்புக்கு அப்படியே வந்து அந்த புரோட்டீன் சத்து கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு. இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு கை வலி கால் வலின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால் அந்த புரோட்டீன் சத்து உள்ள நிறையா பொருளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சத்து வாய்ந்ததும் கூடங்க. அது இந்த பச்சை பயிறு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. வீட்டில் இருக்க குழந்தை குட்டீஸ்களுக்கெல்லாம் கொடுங்க தோழிகளே. நல்லா இருக்கும் தோழிகளே. நீங்களும் சாப்பிடுங்க தோழிகளே. நீங்கள் ஹெல்த்தியாக இருந்தால் தான் குழந்தைங்கள பார்த்துக்க முடியும். அதனால் நீங்களும் சாப்பிட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்க ஹஸ்பண்ட் யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பயிறு. அது முளைக்கட்டிய பயிர் வந்து சுண்டல் பயிரை விட இந்த பச்சை பயிறு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நன்றி, வணக்கம் சொந்தங்களே.